ரெட் நைப்பியர் பெயர். மல்பேரியுமே சூப்பர் நைப்பியர் அதை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது ரெட் நைப்பியர் கட் பண்ணி போட்டுருக்கிறேன். பாருங்கள் எப்படி நல்லா சாப்பிடுதுன்னு, விரும்பி சாப்பிடு. பாருங்கள், சூப்பர் நைப்பியும் நடவு பண்ணது இன்னையோட ஒரு 8-9வது நாள் ஆகுது. இது நம்ம ஆட்டு பண்ணைங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 50க்கு 22. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஹலோ ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆட்டு பண்ணை, புதிதாக ஆட்டு பண்ணை அமைக்கிறது எப்படின்னு என்று பார்க்க போகிறோம். இதுக்கு நாம் எனக்கு என்ன செலவு வருது இந்த ஆட்டு பண்ணைக்கு, ஆடு இந்த செட்டுக்கு எவ்வளோ ஆடு வளர்த்தலாம், இதுக்கு தேவையான பயிர் வகைகள் என்னென்ன பண்ணலாம்னு இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். கிடாய் வெள்ளாடு. சூப்பர் நைப்பியர் கட் பண்ணியாச்சு. அடுத்தது மல்பேரி கட் பண்ண போகிறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சா மட்டும்தான் நம்மளுக்கு அது சாப்பிடு. தனித்தனியாக போட்டோம்னா இந்த சூப்பர் நைப்பியர் சாப்பிடாது. மல்பேரி பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடு. அதனால தான் நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இப்போ அடியிலேருந்து இது மாதிரி தான் கட் பண்ணணும். மேலேருந்து கட் பண்ணோம்னா நம்மளுக்கு அடுத்த கட்டிங் பார்த்திங்கன்னா கை இதாகும், கத்தி எதான ஆகும், கை காலெல்லாம் தடுத்து விடும். நாளைக்கு நம்ம உள்ளேயே ஒரு குப்பையை அரைச்சி உலை போடுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. அதனால் எப்போவுமே ஃபஸ்ட்டு கட்டிங் எப்போவுமே எந்த கட்டிங் பண்ணாலும் அடியிலேருந்து கட் பண்ணணும்.
உங்களுக்கு இதில் போட்டிங்கன்னா டைம் நிறையா சேவ் ஆகும். இதையும் பார்த்துட்டு தோட்டத்தில் எதாக இருந்தாலும் அதை பார்த்துக்கலாம். ஏதாச்சும் வேறு பிஸ்னஸ் இல்லைன்னா நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா இருந்தாலும் காலையில் ஒரு டைமு, மதியானம் மட்டும் தண்ணி வச்சுட்டு ஈவினிங் ஒரு டைம் வந்து பார்த்தா கூட ஓகே. மல்பேரியுமே சூப்பர் நைப்பியர் அதை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது ரெட் நைப்பியர் கட் பண்ணி போட்டுருக்கிறேன். பாருங்கள் எப்படி நல்லா சாப்பிடுதுன்னு, விரும்பி சாப்பிடு. இது நம்ம காலையில் ஒரு டைமு, சாயங்காலம் ஒரு டைமு போட்டோம்னா போதும். இது நம்ம ஆட்டு பண்ணைங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 50க்கு 22, 50 அடி நீளம், 22 அடி அகலம் அளவுக்கு இருக்குது. இந்த ஆட்டு பண்ணையோட சைஸு. கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கால், 86 சிமெண்ட் கால் என்னமோ வருது. நம்மளுக்கு ஒரு 4 அடிக்கு ஒரு சிமெண்ட் கால் கொடுத்துருக்குறோம். இது 5 அடி சிமெண்ட் கால். இது கீழே 2 அடி போயிருக்குது. இது சைடு சிமெண்ட் கால். இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி சிமெண்ட் கால். சென்டரில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கொடுத்துட்டோம். 14 அடிக்கு பக்கமாக வரங்காட்டி போஸ்ட்டு கொடுத்துட்டோம். இதில் ஒரு 1 6 போஸ்ட் கொடுத்துருக்குறோம். இது உள்ள மேலே ஏறுறதுக்கு படி. இது எல்லாமே தென்னை ரீப்பர் தான் போட்டிருக்கிறோம்.
அடி 10 ரூபா ரேட்டில் நாங்கள் போய் வாங்கினோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கையே உள்ளே போகாத அளவுக்கு தான் இருக்கணும். அந்த ஒரு விரல் உள்ளே போகாத அளவுக்கு தான் நம்மளுக்கு இருக்கணும். அதுக்கு மேலே இருந்ததுன்னா இந்த போட்ட குட்டி, குழந்தை குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா கால் உள்ளே சிக்கி கால் முறிஞ்சிரு. இப்போ போட்ட குட்டிகளோட தாயாடுக மற்ற குட்டி இருக்குது. நம்மளுக்கு இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கிடாய்கள், பெரிய கிடாய்கள், விற்பனைக்குள்ள கிடாய்கள் எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் விற்பனைக்குள்ளது சினையாடு. நம்மளுக்கு ஒவ்வொரு பார்ட்டிஷனாக பிரித்து வச்சுக்கணும். எப்படின்னா கிடாய் தனியாக, ஆடு தனியாக, சினையாடுக குட்டியெல்லாம் தனியாக. இல்லைன்னா ஒன்றா விட்டோம்னா எல்லாமே இடித்து ஒவ்வொன்றும் நம்மளுக்கு டெத் ஆயிரு, இழப்பீடு நிறைய ஆயிரு. இருக்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா கலர் சீட்டு போட்டு, கலர் சீட்னா நம்ம சும்மா இந்த தகர சீட்டு போட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா ஓலம் மேய்ஞ்சிருக்கிறோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வெய்ய காலத்தில் சூடு இறங்காமல் இருக்குது, அதுக்கு வேண்டி இந்த ஓலம் மேய்ஞ்சிருக்கிறோம். உங்களுக்கு பனி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சுற்றி இதை சுற்றி நாங்கள் பச்சை வேலை இல்லைன்னா படுதா அது மாதிரி கட்டி விட்டுக்குவோம். பனி உள்ளே வந்தாலும் நம்மளுக்கு நிறையா இதாயிரு, நல்லா மண்டை வீங்கிக்கி ஆட்டுக்குட்டிகளுக்கு வச்சு தீனத்துக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தீவன தட்டாட்டம் அடிச்சிருக்கிறோம். அது தீவனம் போட்டோம்னா ஃபுல்லாக தீவனம் இதுலேயே எடுத்துக்கு. இப்போ இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோவுக்கு மேலே வரும். 45 45 கிலோவுக்கு பக்கமாக வரும். இவர் இது நாட்டு, இது கொடியாடு ரகம். இது இங்கே வா, ஏ கொடியா. இவர் தலைச்சேரி, ஒரிஜினல் தலைச்சேரி. ஏ கீழே இறங்குடா ராமு, கீழே. இவர் நம்ம நாட்டு கடாயி. இந்த முட்டையாக இருக்கிறது நாட்டு கடாயி. இது தலைச்சேரி. இது 50 கிலோ பக்கமாக வெயிட் வரும். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன குட்டி? கிடாய் குட்டி. இது மாதிரி உங்களுக்கு புதுசாக ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கிறீங்க விரும்புகிறீங்களா, இது மாதிரி நம்மளுக்கு நீங்கள் செட்டு போட்டிங்கன்னா, ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செட்டு போடுற கொஞ்சம் அதிக செலவாகும். ஒரு நம்ம இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆடு ஒரு குட்டி நான் வாரத்துக்குள்ளேயே போட்டிருக்குதாப்ப, அடுத்த ஒரு குட்டி போட போகிறாப்புல. இப்போ போட்டுருக்கிறது கெடா குட்டி போட்டிருக்குது, நல்லா எடுத்துருக்குது. அதே மாதிரியே சேம் ஒரு அம்மாவாட்டவே இருக்குது. பார்க்கலாம் அடுத்த குட்டி என்ன போடுறாங்க என்ன ஏதுன்னு. உங்களுக்கு பாருங்கள், அடுத்த குட்டி போடுறதுக்கு இது நிலத்தை போட்டு என்ன பறை பறிச்சிட்டுக்குதுன்னு ஆடு. நான் இந்த பக்கம் வீடியோ எடுக்கலான்னு உடனே அந்த பக்கம் போய் மறைஞ்சு படுத்துக்குது. இன்றைக்கி விடமாட்டேன் வீடியோ எடுக்கிற வரைக்கும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அதுக்குள்ளே இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் சேட்டை பண்ணுறாங்க கொஞ்சம் மேலே ஏறுன்னு. இது மாதிரி நான் என்னோட அளவுக்கு போட்டிங்கன்னா ஒரு 3 to 4 லட்ச ரூபாய்க்கு பக்கமாக வரும். ஆனால் உங்களுக்கு அனுபவம் இருக்கிறவங்க போட்டுக்கலாம், பண்ண போடுற விருப்பம் இருக்குது, அனுபவம் இருக்கிறவங்க போட்டுக்கலாம். ஏன் என்றால் இப்போது நம்மளுக்கு வேலை மிச்சமாகும். ஒரு ஆட்கள் வேணும் இல்லைன்னு இருக்குது, மாதம் 5 10 ரூபா 10,000 ரூபா கொடுக்கணும் ஆடை ஓட்டிகிட்டு போய் மேய்ச்சிட்டு வந்து இது பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கீழே கட்டி கீழே பார்த்திங்கன்னா அந்த உனி பேன் தொல்லை எல்லாம் நிறையா இருக்குது. அந்த யூரின் மேலேயே படுத்துகிட்டே இருந்தால் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்குது. இது மாதிரி ஓட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஆள் சும்மா வீட்டில் இருக்கிற ஆள் ஒரு ஆள் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
மெயின்டைன் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம குப்பையெல்லாம் எடுத்து இது மாதிரி இந்த வாழைக்காடு இது உங்கள் தோட்டத்துக்கு எதுன்னு பயன்படுத்த போடலாம். இல்லைன்னா நம்மளுக்கு வெளியே எடுத்துக்கிறாங்க, சாக்கு கணக்கும் எடுக்கிறாங்க. இல்லைன்னா டன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4000 வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு டன் ஆட்டு புழுக்க பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குது. கீழெல்லாம் பாருங்கள், ஆட்டுக்கழிவெல்லாம் நிறையா விழுந்துரு. அந்த ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டம் மூலமாக நம்மளுக்கு கீழே விழுந்துரு. நம்ம மேலே ஏறி அந்த கூட்டி விடணும் அப்படி இப்படிங்கிறது எந்த ஒர்க்குமே இருக்காது. ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் புது அனுபவமாக இருந்ததுன்னா நீங்கள் ஆடு எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆடு ஒரு 5 ஆடு வாங்குங்க. நல்லா போய் நல்லா ரகமாக பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு, நல்லா ரகமாக தேர்ந்தெடுத்து வாங்கினதுக்கப்புறம் ஒரு 5 ஆடு வச்சு ஒரு வருஷம் மேய்ச்சி பாருங்கள். குட்டியெல்லாம் எப்படி உங்களுக்கு எப்படி இப்போ பக்குவமாக இருக்குது, உங்களுக்கு ஒத்து வருமானு பாருங்கள். புதுசாக ஆட்டு பண்ணைக்கு வாரீங்க, ஓகேங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது மாதிரி செலவு பண்ணி பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நிலமாச்சும் வேணும் நம்மளுக்கு. இது மாதிரி தீவன பயிர் போடுறதுக்கு, இது மாதிரி இந்த மல்பெரி, கள்ளக்கொடி இது மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஏக்கர் நிலமா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு 30 ஆடு பக்கமாக, 30 to 40 ஆடு பக்கமாக நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். நீங்கள் சும்மா அந்த மாதிரி நம்ம தீவனம் வெளியே வாங்கி போட்டுக்கலாம், அந்த மாதிரி கலப்பு தீவனம் கொடுக்குறாங்க, அது மாதிரியெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாது. நீங்கள் அது மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் கெடாய் வேணால் கொடுப்பாங்க. ஒரு கெடாய் வேணால் எடுத்து நம்ம அந்த ஆட்டு ஃபீடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு பிராண்டில் கொடுக்குறாங்க, அதை போட்டு கூட நம்ம வளர்த்தலாம். அதே மாதிரி நீங்கள் ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கறி ரேட்டு, இன்றைக்கி மீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா என்ன ரேட் போகுதுன்னு தெரியும். மட்டனெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 800 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஆடு வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா பெருசாக லாஸ் ஆகிறக்கே வாய்ப்பில்லை. என்னோடய கான்டாக்ட் நம்பரை கூட நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் கூப்பிடுங்க, நான் ஐடியா எல்லாமே சொல்கிறேன். உங்களுக்கு ஆடு கீது தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு ஆடு கிடா கீது ஏதாச்சும் கோயில் விசேஷத்துக்கு இது மாதிரி வெட்டுறதுக்கு தேவைப்பட்டுனாலும் சொல்லுங்கள். ரீசனபிளான ரேட்டில் நானும் கிடாயெல்லாம் கொடுக்குறேன். உங்களுக்கு வளர்ப்புக்கு ஆடு வேணுனாலும் சொல்லுங்கள், வளர்ப்பு ஆடுன்னு நம்மகிட்ட இருக்குது, கொடுக்கலாம். இங்கே சூப்பர் நேப்பியர் நடவு பண்ணிக்கிற ஆட்டுக்கு சூப்பர் நேப்பியர். அந்த பக்கம் ஃபுல்லாக மல்பேரி தலை அந்த பக்கம் இருக்குது.
அதுக்கு அந்த பக்கமும் கொஞ்சம் சூப்பர் நேப்பியர் பண்ணிக்கிறோம். பாருங்கள், சூப்பர் நேப்பியர் நடவு பண்ணினது இன்னையோட ஒரு 8-9வது நாள் ஆகுது. எல்லாம் முளைப்புத்திறன் எல்லாமே மேலே வந்துருச்சு, பயிர் எல்லாமே மேலே வந்துருக்குது. எந்த கட்டையுமே பட்டு போகலை, எல்லாமே மேக்ஸிமம் வந்துருச்சு. இது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டிங் 80லேருந்து 90 நாளில் அது மாதிரி தான் கட் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ தான் நம்மளுக்கு 9-10 நாள் ஆக போகுது. ஒரு இது 80 நாள் வெயிட் பண்ணால் மட்டும்தான் இது கட் பண்ண முடியும். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 2.5 அடி கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த கரணைக்குமே இப்போ இந்த கரணைக்கு அந்த கரணைக்கு 2.5 அடி கேப்பில் நம்ம நடவு பண்ணிக்கிறோம். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு களை வெட்டி இப்போ 6 மாதத்துக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு வாரமாச்சு நடவு பண்ணையில் ஒரு தண்ணி, அப்புறம் 7 நாள் கழித்து இப்போ ஒரு தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறோம். வேறு நம்மளுக்கு குருத்து வந்திருக்குது சூப்பர் நேப்பியில். உங்களுக்கு இந்த பயிர் பண்ணிங்கன்னா மற்ற பயிர் பண்ணுறதுக்கு இந்த சூப்பர் நேப்பியர் இது நடவு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈல்டு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டே இருக்குது நம்மளுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா நான் ஆன்லைனில் வாங்கினேன், இந்த குட்டை நேப்பியர்னு சொல்லுவாங்க. சும்மா அது ஒரு 10 கரணை அதுக்கு பக்கமாகவே வாங்கினேன், கொஞ்சம் நல்லா இருக்குது. இதில் வெறும் நம்மளுக்கு தோகை மட்டும்தான் வரும், இந்த கரணை மட்டும் வரவே வராது, வெறும் தோகை மட்டும்தான் வரும், வராது. இதெல்லாம் மல்பெரி கட் பண்ணினது, இப்போ கட் பண்ணி போட்டுக்கிறது. நீ அது கட் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த சைடில் இருக்கிறத இப்போ கட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கட் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்துடுவோம். நம்மளுக்கு எப்படியும் ஒரு 5 நாளைக்கு ஒரு தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும் அதுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் சொட்டு நீர் ஓசு போடுறது பார்த்திங்கன்னா இதுக்கு செட் ஆகாது நம்மளுக்கு. சூப்பர் நேப்பியர் இருக்கா இல்லை இது மாதிரி போடுறதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா எலி பெருக்கா அது மாதிரி கடிச்சு விட்ரு. நம்மளுக்கு இது மாதிரி ரைனோஸ்ன்னு சொல்லி இருக்குது. இது பார்த்திங்கன்னா 100 அடிக்கு வரும் இந்த ஓஸு. இது பார்த்திங்கன்னா 1.25 அடி, 1.25 இன்ச் பைப்பு ஓசுது. இது நம்மளுக்கு எல்லா பக்கமே மலையாட்டம் அப்படியே சாரலாட்டம் தூரு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் கேப்பு பாருங்க, இப்போ எத்தனை அடிக்கு ஒன்று நான் போட்டிருக்கிறேன்னு. கிட்டத்தட்ட ஒரு 8 அடிக்கு ஒரு ஓஸ் தான் நான் போட்டிருக்கிறேன். இந்த அளவுக்கு நம்மளுக்கு கவர் பண்ணு. நீங்கள் சொட்டு நீர் ஓசு போட்டுனா ஒரு லைனுக்கே பார்த்தீங்கன்னா 2 ஓஸு, ஒரு ஒரு லைனுக்கு ஒவ்வொரு ஓஸ் போடுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு பெருக்கான தொல்லை இருக்குது, மண் மூடிக்கு விஸ்க்குன்னு நம்ம அரை கீழே பார்த்தீங்கன்னா விஸ்க்குன்னு அதை அறுத்து விட்ருவோம், ஜாயிண்ட் போட்டே இருக்கணும், கனெக்டர் போடணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த எந்த தொந்தரவும் இருக்காது இதில்.
No way.